Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, மீதியான வயரில் இந்த மாதிரி மல்டி கலரில் ஒரு 10-12 கலர் சேர்த்து வச்சு நாம் ஒரு மார்க்கெட் கூட தான் போட போகிறோம். பாருங்கள், இதுக்கு வந்துட்டு நான் 7 அடியில் 27 ஒயர்கள் எடுத்திருக்கேன். 27 ஒயரை வந்து நான் 4 நாளாக பேட்டர்ன் வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்துட்டு நான் வந்து ரோஸ் கலரில் ஒரு 8உமே, ஃப்ளோரசன் கலரில், அதாவது ரேடியம் கலர்னு சொல்லுவாங்க, ஃப்ளோரசன் கலர்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு 8, ரெட்டில் ஒரு 8உம், ஒயிட்டில் ஒரு 3 எடுத்து மொத்தமாக 27 ஒயர்கள், 7 அடியில் 27 ஒயர்கள் நான் வெட்டியிருக்கேன். வெட்டி ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணி அடிப்பாகம் பாருங்கள் 12 போட்டிருக்கேன். நல்லா ப்ராடாக கேட்டாங்க, அதனால் நான் 12 அடிபாகம் போட்டிருக்கேன். 12 போட்டுட்டு அதில் வந்துட்டு ப்ளூவில் வந்து 8 லைனுமே, ஒயிட்டில் வந்து ஒரு 3 4 லைனும் கொடுத்துருக்கேன். மொத்தம் 8 லைன் வச்சு ரெட்டுலேயுமே ப்ளூலேயும் 4 லைனும் வந்துட்டு ஒயிட்லேயும் போட்டிருக்கேன். மொத்தம் 12 லைனு போட்டுட்டு ஹைட்டு வந்துட்டு நான் வந்து பிளாக்கில் ஒரு 4 லைனுமே ஒயிட்டில் ஒரு 4 லைனும் எழுப்பியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுக்கு வந்துட்டு நான் குட்டியாக லேடர் not எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுங்க போய் பாருங்கள். பழைய சகோதரிகள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் பழைய வீடியோவையும் போய் பாருங்கள். இது குட்டியாக லேடர் not போடுறது எப்படி அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. அசிங்கமாக தெரியாத, பெருசாக வந்துச்சுன்னா அசிங்கமாக தெரியும். கூடக்குள்ளார நீட்டமாக ஒரு லைனு. இந்த மாதிரி குட்டியாக லேடர் not make பண்ணும்போது உங்களுக்கு அதுக்குள்ளேயே இருக்கும், தெரியவே தெரியாது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக குட்டியாக நான் மேக் பண்ணியிருக்கேன்னு. இது வந்து பிளாக்கில் 4 லைன் மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒயிட்டில் 4 லைன் மேக் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வேஸ்டேஜ் ஒயரை வீண் பண்ணாமல் இது வந்து கைப்பிடி போடுறதுக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் இந்த மாதிரி மல்டி கலரில் கூடைகள் போடுறதுக்காக யூஸ் ஆகும். ஆல்ரெடி நான் ஏற்கனவே ஒரு மல்டி கலரில் ஒரு கூடை போட்டிருந்தேன். அந்த கூடை வாங்கின சிஸ்டரே தான் இன்னொரும் அதுவும் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு நான் திருச்சி பிராண்ட் ஒயரில் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நாட்ஸை பார்க்கும்போதே தெரியும் ஒயர் எந்த ஒயரு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. பாருங்கள், நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக ஒன்று போலவே இருக்குது நாட்ஸு. இது பார்த்துட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக டைட்டாக நாட்டு உழுகும். இது வந்து திருச்சி ஒயரு, ஸ்வஸ்திக்கன் பிராண்ட் ஒயர் தான். பாருங்கள், இது வந்துட்டு நிறையா இருக்குது என்கிட்ட, நான் அதுவும் சேல் பண்ணுறேன். அப்புறம் வந்துட்டு என்கிட்ட பீட்ஸ் இருக்குது, குமிழ் இருக்குது, மேக்னைட் லாக் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்கள், இது நான் உங்களுக்கு போட்டுட்டு திருச்சி பிராண்ட் ஒயரு பாருங்கள். இதுதான் வந்துட்டு நாட்ஸ் எல்லாம் வந்து டைட்டாக நல்லா உழுகும். இது வந்து திருச்சியில் வாங்குகிற ஒயர் தான். இதில் வந்துட்டு மொத்தம் வந்து 18 கலர், 25 கலர் இருக்குது. மொத்தம் 25 கலர் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்துட்டு என்ன கலரில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஒயர் நல்லா திக்னஸாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஒயர் நல்லா திக்காக இருக்கும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆப்பிள் பிராண்ட் ஒயர் இருக்குது, சன் பிராண்ட் ஒயர் இருக்குது. அப்புறம் வந்துட்டு 50-50 ஒயர் இருக்குது, கிளாஸ் ஒயர் இருக்குது, டிஸ்கோ ஒயர் இருக்குது. மொத்தம் நான் 5 டைப் ஆஃப் ஒயர்ஸ் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அது போக குமிழ்ஸு பாக்ஸு, குமிழ் பாக்ஸு, அப்புறம் வந்து பீட்ஸ் இருக்குது. என்கிட்ட நிறையா பீட்ஸ் இருக்குது. இது மூட்டையில் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுந்துருச்சு பாருங்கள். போய் நான் தொலாவி எடுத்துகிட்டு வந்தேன். கலர்ஸு ஃபுல்லாக மூட்டை ஃபுல்லாமே ஒயர் மூட்டை தான் பாருங்கள். அது நான் மூடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு, கலர்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். இதில் கூட போட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். ஒயர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து ரெட்டு தான். இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் ரெட்டுலேயே வந்துட்டு மெரூன் இருக்குது, ரெட்டு இருக்குது, white, rose, blue, fluorescent colour, black, அப்புறம் ஸ்கை ப்ளூ, இதெல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஒயர் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பீட்ஸுமே என்கிட்ட நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன், ஆம்லா பீட்ஸு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கு எதுக்கால பெல் பட்டன் அமுத்தி ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நாட்ஸ் எல்லாம் வந்து ஒன்று போல் போடும்போது தான் இதே மாதிரி நல்லா டைரெக்டாக நீட்டாக கிடைக்கும். நான் வந்து எல்லா கூடைகளுக்குமே குச்சி சொருகிடுவேன். குச்சி சொருகும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு. இது வந்து வீட்டு யூஸ்க்காக கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் வந்து குச்சி சொருகி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ப்ராடாக நீங்கள் வந்துட்டு குச்சி சொருகி போட்டிங்கன்னா இவ்வளோ ஸ்டிப்பாக நல்லா ப்ராடாக கிடைக்கும். தேவைப்படுறவங்க வந்து இந்த மாதிரி குச்சி சொருகி நீங்கள் போடுங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா டைட்டாக நாட்ஸ் நல்லா டைட்டாக கிடைக்கும். நல்லா சாமானமும் உள்ளே நிறைய திங்ஸ் வைக்கிற மாதிரி இடமும் கிடைக்கும். இது நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் friends. Thank you friends, thank you very much for all viewers.
Friends, அப்புறம் பாருங்கள், ஒரு சிவன்கண் கூட 3 ரோல் கூட ஒன்று ஆர்டர் வந்திருக்கு. அதுக்காக பேஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். அவங்க வந்துட்டு கிளாஸ் ஒயரில் மேக் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக இது கிளாஸ் ஒயரில் மேக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டைமாக இது வந்து நான் பக்கத்து வீட்டில் இது என்னது ட்ரைபேட் எடுத்துகிட்டு போய் பக்கத்து வீட்டில் வச்சு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டு பார்த்தேன். அப்போவுமே எனக்கு வந்துட்டு ரொம்ப சின்னதாக நாட்ஸ் எல்லாம் வருது. அது எப்படி ஜூம் பண்ணி பெருசாக காமிக்கிறதுன்னு தெரியல. ட்ரைபேடில் வச்சு எடுக்கிறதுனால தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு இந்த கூடை நான் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு பேஸ் மட்டும் போட்டு வச்சுருவேன். அந்த மல்டி கலர் கூடை முடிச்சதுக்கப்புறம் இந்த கூடையை எடுத்து போடுவேன். ஒவ்வொரு கூடையும் அப்படி தான். ஒரு கூடை இருக்கும்போதே இன்னொரு கூடைக்கு நான் பேஸ் போட்டு வச்சுருவேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்துட்டு சிவங்கன் கூட நான் வந்து மேக் பண்ணுவேன். இது பாருங்கள், மெரூன் கலரில் கேட்டிருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், சென்டர் வயரில் வந்துட்டு நான் நாட் போட்டு முடி போட்டு வச்சுட்டேன். முடி போட்டு வச்சுட்டு அப்லேயும் டவுன்லேயும் நான் இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கேன். சிவன்கண் எப்பவுமே மேக் பண்ணும்போது கீழே ஃபஸ்ட் not சாதா நாட் தொடங்கினோம்னா செகண்ட் லைனு ஃபஸ்ட் நாட்டுக்கு மேலே சிவன்கண் நாட்டு தொடங்கி போடணும். அந்த மாதிரி தான் நான் போடுவேன். கீழே என்ன நாட் போட்டிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட்டான நாட் தான் நம்ம மேலே போடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கூட சீக்கிரமாக வந்து எந்த தப்பும் வராது. சில டைமில் டிவி பார்த்துக்கிட்டு அல்லது வேறு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு போட்டுட்ருக்கும்போது நம்ம மாற்றி போடுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அப்போ பார்க்கும்போது கீழே என்ன நாட் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் டக்குன்னு மேலே போட்டுக்கலாம். கீழே சிவன்கண் நாட் போட்டிருந்தா மேலே சாதா நாட் போடணும். அப்படி பார்த்துக்குங்க. அப்படி பார்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நான் எப்போவுமே சிவன்கண் கூட மேக் பண்ணுவேன். மோஸ்ட்லி எனக்கு வந்துட்டு சாதா நாட் கூட தான் நான் போடுவேன் அதிகமாக. ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் சிவன்கண் நாட் போடுவேன். அதே மாதிரி நான் ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் நான் கிளாஸ் வயரே யூஸ் பண்ணுவேன். நான் எப்பவுமே ப்ரிப்பேர் பண்ணுறது சாதா ஒயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் போட்டு பார்க்குறேன். போட்டு பார்த்தேன், சரி இதே மாதிரி கரெக்டாக வருதா, ட்ரைபாடு வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக வருதா அப்படின்ட்டு. அதுக்காக தான் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பழகிக்கலாம். ட்ரைபாடு வச்சு எடுக்கிறது எப்படின்னு யாரையாச்சும் போய் பார்த்துட்டு வந்தேன்னா நான் பார்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தாட்டி இன்னுமே சரியாக தெரிய மாட்டேங்குது பாருங்கள். Okay friends, thank you very much for all.